பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Taste Daily. Taste the Daily.
ஒரு தரம் வாழ்க்கையில் தோல்வி அடைந்தவர்களோ இழப்பை சந்தித்தவர்களுக்கோ இன்னொரு வாழ்க்கை இருக்கக்கூடாதுன்னு யாரு சொல்றதுக்கு? அப்படி எந்த ஆம்பளை இருக்கான் நாட்டுல நீ பொம்பளைய சொல்றதுக்கு? அப்போ
ஆனா பெண்களை தானே அப்படி சொல்லி வளர்க்குறாங்க.
ஏன் பெண்களைத்தான் ஏன் சொல்லி வளர்க்குறீங்க?
ஏன்னா அவங்கதான் கலாச்சாரத்தின்
கலாச்சாரத்தின் தூண்கள். அதாவது பெண்மையில தான், அந்த பெண் கிட்ட இருக்கக்கூடிய உடற்கூறுல தான் மனித குலத்தின் கௌரவம், பெருமை, சிறப்பு எல்லாம் இருக்கு.
எஸ் எஸ் அப்படிதான் மேம் இருக்கு, அப்படிதான் இருக்கு,
நான் தவறா நினைக்காதீங்க தேவ், நீங்க நல்லவர் இருந்தா நான் ஒரு வார்த்தை கேட்கிறேன். ஆம்பளைங்களுக்கு அந்த ஒரு இடத்துல தானாப்பா உங்களுடைய வரலாறு இருக்குது.
அப்படிதான் மேம் வச்சிருக்காங்க.
வெக்கமா இல்ல?
வெக்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, ஆனா அதான் ரியாலிட்டியா இருக்கு. பெண்கள் குறைவா இருந்து டிமாண்ட் இருக்கு, படிச்சுட்டாங்க, வேலைக்கு போறாங்க, ஆனாலும் இன்னும் வரதட்சணை கொடுத்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கிற நிலைமைங்கிறது
அதான் நான் சொல்லிட்டேனே, வெக்கம், மானம், சூடு, சொரணை, துப்பு, வக்கு இருக்கிற எந்த ஆம்பளையும் பொம்பளைய வச்சு பொழப்பு நடத்தணும்னு நினைக்க மாட்டான். வரதட்சணைங்கிறது ஒரு ஆண் விபச்சாரம்.
பெண் அடிமைத்தனமும் கூட இல்ல, மாடு மாதிரி காசும் கொடுத்து கூட அனுப்பிச்சிடுறாங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா.
நான் அப்படி போக மாட்டேன்ற உணர்வு ஏன் பெண்களுக்கு வர மாட்டேங்குது இல்லையா?
ஏன்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆணுடைய தவறு.
காசு கொடுத்து நீங்க என்ன அனுப்பிச்சு வைக்கிற அளவுக்கு நான் கேவலமா போயிட்டேனான்ற உணர்வு. ஆணாதிக்கம், ஆண்கள் அப்படிதான் இருக்காங்க, பெண்களை ரெண்டாம் தரமா வச்சிருக்கிறாங்க, இன்னொரு அடிமையா வச்சிருக்கிறாங்க. நான் காசு கொடுத்து இந்த அடிமை இந்தா நீ வச்சுக்க, நீ கொஞ்ச நாள் அப்படின்னு அனுப்புறாங்கன்னே வச்சுக்கோங்க. சுயமரியாதை உணர்வுன்னு ஒண்ணு இருக்குல்ல, என்ன எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லையா? என்ன நீ காசு கொடுத்து வசதிக்கு தகுந்த மாதிரி 300 பவுன், 100 பவுன், 2 பவுன், 1 பவுன் நீ என்ன அப்படிதான் அனுப்பணுமான்ற ஒரு எண்ணம்.
நீங்க வேற, நீங்க
இது அடிமைத்தனம் தானா? அதுல இருந்து வெளியே வர வேண்டிய அதை விட்டுட்டு புலம்புறது எந்த வகையில சரியா இருக்கும்?
அதுக்கு பெண்கள் ஒரு பக்கம் ஆண்கள் ஒரு பக்கம் சேர்ந்து அந்த தேரை இழுத்தாதான் முடியும்.
ஆண்களுக்கு லாபம்னா ஆண்கள் ஏன் அந்த தேரை இழுத்து வருவாங்க?
ஆண் தானே தந்தையாவும் இருக்கிறான், பெண்ணை பெத்த ஒரு தந்தையாவும் இருக்கான்,
அடிமை தானே, என்னதான் இருந்தாலும்
பெண்ணோட கூட பிறந்த ஒரு சகோதரனாவும் அந்த அந்த எண்ணம்
என்னதான் இருந்தாலும் அடிமை தானே. ஏன் கௌரவத்தை காப்பாத்துற ஒரு கருவி தானே. பேசி பேசி விழிப்புணர்வு ஏற்படுத்தி தான் வரணுன்ற இடத்துல இணைய தேர்ந்தெடுக்கிற வாய்ப்பை நம்ம பெண்களுக்கு கொடுத்துறதான்ற இடத்துல ஒரு இக்கு வந்துருதுனாவே,
இல்ல இல்ல. ஒரு ஆணுடன் எங்களுக்கு தெரியாம பழகாதன்னு சொல்றது வந்து நியாயமான ஒரு கோரிக்கை தான்.
எனக்கு தெரியாம பழகாதன்னு சொல்றது நார்மலைஸ், அதுதான் சரின்னா
நான் பெண்ணை பெத்தவளா சொல்றேன், அதுதான் சரி.
அப்ப நீங்க அந்த பொண்ணை ஒரு பொட்டன்ஷியலான சரியான அறிவுள்ள ஸ்ட்ராங்கான பொண்ணா வளர்க்கலைன்னு தானே அர்த்தம். எனக்கு தெரியாம நீ இதை பண்ணக்கூடாதுன்னு அவங்களோட பர்சனல் சாய்ஸை.
இல்லங்க தேவ், வயசு கோளாறுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
Right ma'am, right right.
அவங்க வந்து 30 வயசுல
சரியா நம்ம வழக்கலைன்னு அர்த்தமாயிடுது இல்ல.
24 வயசு வரைக்கும் ஆண் பெற்றோர் வந்து பாக்குறது வந்து ஒரு நியாயம். அதுக்கு மேலன்னா அவங்க அந்த பொண்ணுக்கு வந்து படிச்சு முடிச்சு வேலையில போய் அதுக்கே சரியா.
ஏன் பார்க்கணும் 24 வயசு வரைக்கும் ஏன் பார்க்கணும்? இல்ல மேம், யார தேர்ந்தெடுக்கிறதுன்னு கூட தெரியாத பக்குவம் இல்லாத ஒரு பொண்ணுக்கு பெத்தவங்க தேர்ந்தெடுத்து வச்சிடறாங்கன்னா அப்புறம் லாஜிக் கேட்கிறேன் நானு.
நீங்க என்ன நோ தேவ் என்ன நீங்க அப்படி பேசுறீங்க? நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அறிவுள்ள பொட்டன்ஷியலான கல்வி அறிவு பெற்ற இண்டிபெண்டா நிக்கிற தகுதி உள்ள,
கொடுக்க மாட்டேன் வரதட்சணை அப்படின்னு மேட்ரிமோனிலே போடுறாங்க. வரதட்சணை கண்டிப்பாக வாங்க மாட்டோம்.
அதுவே ஒரு ஆணுக்கு ஒரு சிறப்பா. வரதட்சணை நான் வாங்காம கல்யாணம் பண்ற அளவுக்கு நான் தகுதியான ஆளு, நான் வந்து பெருந்தன்மையான ஆளுன்னு காட்டுறதே அது ஆப்போசிட்ட கேவலப்படுத்துற மாதிரி இல்ல.
நீங்க வேற வரதட்சணை, நீங்க வேற வரதட்சணை வேணாம்னு சொல்றாங்களே, இவங்கிட்ட என்ன குறைபாடு இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பாருங்க, மறுபடியும் வரதட்சணை வாங்குறதான் கௌரவம்.
வரதட்சணை வாங்கினாதான் கௌரவம்.
வரதட்சணை வாங்கலைன்னா ஒண்ணு பெருந்தன்மை, இல்லைன்னா இழிவு, ரெண்டுல ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரீம் போகுது.
ஆமா ஆமா ஆமா
திரும்ப திரும்ப பால் ஆண்கள்கிட்ட தானே போய் நிக்குது.
ஆமா.
அப்பதான் இந்த கேள்வி வருது மேம், அப்ப சரியா இல்லையோ?
பெண்களை கேட்டாங்கன்னா
பெண்களை படிக்க வைக்க அனுப்புறதுக்கு சகஜமாயிடுச்சு, அனுப்பிடுறாங்க வெளியில. ஆனா எங்க வெளியில போய் தன் துணைய இணைய தானே தேர்ந்தெடுத்துவாங்கன்றதுக்காக கலாச்சாரம், இந்த ஒருத்தனுக்கு ஒருத்தி இப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அப்படி வளர்த்து நம்ம பார்த்து வைப்போம் அப்படின்றத வச்சு அதனால பெண்கள் பலவீனம் ஆயிடுறாங்களோ?
இல்லைங்க நல்லபடியா. ஆமாங்க, எல்லாரும் அப்படி. நானும் ஆமா. இந்த இடத்துல வந்து அந்த பொண்ணு பலவீனம் இல்ல, அந்த பொண்ணு ஓடி வந்து கேட்டிருக்கு. நீங்க திருப்பி உடஞ்ச ரெக்கார்டு மாதிரி அது கிட்ட போய் திருப்பி அனுப்பிச்சதுல தாங்க அது மனசு உடஞ்சு போச்சு. யாராச்சும் திருப்பி யாராவது போய் ஓனாய் கிட்ட கிளிய திருப்பி கொண்டு போய் கொடுப்பாங்களே, மாப்பிள்ளை இனிமே எந்த தவறும் நடக்காத மாப்பிள்ளை. அந்த பொண்ணோட அந்த பொண்ணு கேக்குது, அப்பா இந்த முறை என்னோட தப்பு எதுவுமே இல்லப்பான்னு அழுது. கேட்டுச்சிங்களா? என்ன தப்பு? முதல் முறை மட்டும் அந்த பொண்ணுக்கு என்ன தப்பு? பொண்ணா பிறந்தது தான் தப்பு. இந்த மாதிரி ஒரு பிற்போக்குத்தனமான, அவர் தான் சொல்றாரு, ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு போனது எனக்கு பெருமையா இருக்கு. ஏய், ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு அவனை போட்டு தள்ளியிருந்தா அப்ப கூட ஒருத்தனுக்கு ஒருத்தி தான்ப்பா, அதை செஞ்சிருக்கலாம் இல்ல? அவன் வெளியே சுத்தி இருந்தான்னா இத்தனை நேரம் இன்னொரு கல்யாணம் பண்ணி 300 கோடி வருதான்னு கலெக்ஷன் பார்த்திருப்பான். இது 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 நான் இல்லை, நானும் ஒரு பொண்ணை பெற்றிருக்கேன். நீங்க கேட்ட மாதிரி அந்த பொண்ணையும் நான் வந்து இந்த என்னையும் அப்படிதான் வளர்த்தாங்க. சில விஷயங்கள் வந்து எனக்கு சொன்னாங்க. அதை இங்க சொல்றது வந்து சில நம்பிக்கைகளை சேர்ந்த சில மதங்களை சேர்ந்தவர்களை தயவு செஞ்சு லவ் பண்ணாதான்னு எனக்கு சொன்னாங்க. ஏன்னா எங்க அம்மா ஒரு லாயர். இந்து மதத்தை தவிர, இந்து மதம்ங்கிறது இங்க சீக்கியம் பௌத்தம் எல்லாம் இணைந்த ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்துல தான் பெண்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா நிவாரணங்கள் இருக்கு. மற்ற இரண்டு சட்டங்கள்ல நிவாரணம் இல்லை. அதுக்கு வந்து அவங்க
ஸோ சட்டத்தின் அடிப்படையில
ஒரு நடிகையோட உதாரணம் காமிச்சு பாரு, இப்போ அவங்க சம்பாதிச்சதெல்லாம் அவன் எடுத்துக்கிட்டு போயிட்டான், அவன் கணவர் எடுத்துக்கிட்டு போயிட்டான், விவாகரத்து கிடைக்காது. அந்த சரி, இப்போ சீர்திருத்தம் வர வேண்டியதுதான். இன்னைக்கு முத்தலாக்கெல்லாம் வந்து சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா பெண்களுக்கு அங்கே வந்து உரிமை இல்லை. ஓகே, உரிமை வந்து குரான்ல இருக்கலாம், நடைமுறையில இல்லை. மூத்தா மேரேஜ் அது இது நிறைய அதுல சில இன்றைய சமூகத்துக்கு ஒவ்வாத விஷயங்கள் இருக்கு. அதே போல கிறிஸ்துவ சட்டத்துல பாத்தீங்கன்னா பெண் விவாகரத்து கேட்க முடியாது இந்தியாவில். மேலை நாடுகள்லாம் ஜம்முன்னு இருக்குது. இங்க கிறிஸ்து பிறந்த நாட்டுல கூட இப்போ வந்து அங்க ஆக்சுவலி இப்போ இஸ்லாமிய சட்டம் தான் இருக்குது. பட் விவாகரத்து கேட்க முடியாது. நடிகை ஸ்ரீவித்யா அவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களோட உதாரணத்தை தான் எனக்கு சொல்லி, தயவு செஞ்சு அப்படி எதுவும் பண்ணிடாத, ஏன்னா உனக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது, முறையிட எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது. They have to prove. இப்போ மாறி இருக்கான்னு தெரியல. நான் சட்டம் படிச்ச போகிற வரைக்கும் கிறிஸ்டியன் லால they have to prove adultery and harassment or both. இல்லைன்னா you can not apply, mutual consent தான் உங்களுக்கு. அந்த மாதிரி சில ரூல்ஸ் எல்லாம் இருந்தனால எனக்கு 2000ல வந்து அப்படி என்ன சொல்லி வளர்த்தாங்க. ஓகேயா? இப்போ மாற்றம் இருந்தால் சந்தோஷம். மற்றபடிக்கு நீ லவ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லலை. ஆனால் நான் லவ் பண்ணி ஏதோ ஒரு அண்ணா காவடியை கூட்டிட்டு வந்திருந்தேன்னா கண்டிப்பா கேட்டிருப்பாங்க, இவனை நம்பி அவன் என்ன உன்னை வச்சுக்க போறான் கேட்டிருப்பாங்கங்க.
நீங்க அப்படி தேர்ந்தெடுப்பீங்களா?
இல்லைங்க, நான் இல்லைங்க,
லாஜிக்கா அந்த பொண்ணுக்கு தெரியாதா? அந்த பொண்ணு அவ்வளோ அறிவு கெட்ட பொண்ணாவா வளர்த்துருப்பாங்க உங்களை?
சந்தடி சாக்குல நீங்க இப்படி கேட்டுட்டீங்க. ஓகே, நான் அப்படி இங்க பாருங்க, எங்க நான் வந்து எனக்கு நேரம் இல்லை, நான் 3 ஷிஃப்ட் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். எப்பா எனக்கு லவ் பண்ணலாம் நேரம் இல்லை, நீங்களா பார்த்து ஏதாவது பண்ணி வைங்க, நான் தலையை காட்டுறேன் அப்படின்னு நான் வந்து ஒரு 4 கண்டிஷன் வேற போட்டேன். அதுக்கு எனக்கு மாப்பிள்ளை இங்க கிடைக்கவே இல்லை. ஒரு லெவலுக்கு மேல இந்தா உனக்கு மாப்பிள்ளையே கிடைக்காது அப்படிங்கிற அளவுல வீட்டுல சச்சரவாயிடுச்சு. ஏன்னா நான் வந்து குடிக்கக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, அப்புறம் நல்ல ஒழுக்கத்தோட இருக்கணும், இதுக்கு முன்னாடி நம்பர்லாம் அதிகமா இருக்கக்கூடாது,
இதெல்லாம் சாதாரணமா வைக்கிற கண்டிஷன் தானே மேம்.
வெஜிடேரியனா இருக்கணும், இந்தியால இருக்கணும், நான் வந்து சினிமாவில தொடர்ந்து நடிப்பேன். இப்படி நான் கேட்டா யார் கிடைப்பா? கிடைக்கல, எனக்கு கிடைக்கல, இப்போ கிடைக்கிறாங்க, எனக்கு கிடைக்கலங்க. அதனால இந்த இதுல எல்லாம் கிடைக்குது, இந்தியா மட்டும் கிடைக்கல, சினிமாவையும் இந்தியாவையும் நீ தியாகம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு கடைசியில அதான் நமக்கு ஆச்சு. பட் மற்றபடிக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் உள்ளவர்கள் நமக்கு கிடைக்கிறாங்க, கிடைச்சாரு. ஓகே, இது என்னை பற்றின விஷயம் இல்லை. எதுக்கு சொல்கிறேன்னா, அம்மா அப்பா பார்த்து வச்ச கல்யாணமும் சில சமயம் வீணாக போகுது. அது எங்கள் குடும்பத்திலேயே அதுக்கான உதாரணங்கள் இருக்குது. ஒரு கையாலாகாத பையனுக்கு கட்டி வச்சுட்டாங்க. 6 மாதம் அந்த பொண்ணு ஃபஸ்ட்டு தம்மேலே தப்புன்னு நினச்சிச்சு, அதுக்கப்புறம் என்னதான் நடக்குதுன்னு நினச்சிச்சு, அதுக்கு ஓகோ அப்படின்னு புரியறதுக்கு 6 மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் எப்படி அப்பா அம்மா கிட்ட சொல்கிறது, பெரிய கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க, அவங்க மனசு உடஞ்சி போயிடும், எல்லாம் விதவிதமாக யோசிச்சு மெதுவாக வந்து சிஸ்டர்ஸ் கிட்ட சொல்லிச்சு. நாங்கள் அதை வந்து அதை மியூச்சுவல் கன்சென்ட் டைவர்ஸ் வாங்குறதுக்கு பணம் கொடுத்தோம். இல்லைன்னா இன்னும் 3 வருஷம் 4 வருஷம் கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்கோம். அந்த பொண்ணு அப்படியே உட்காந்துருக்கணும். அந்த வாழ்க்கையை மனசுல வச்சுக்கிட்டு கொடுத்தோம். அவங்க பிஸ்னஸ் நல்லா நடக்கும், பெரிய குடும்பம், அவங்களும் ஒரு பெரிய குடும்பம், எல்லாம் பார்த்து பார்த்து வச்சோம். ஸோ அப்படி போகிறது ஒரு பக்கம், லவ் பண்ணி சீரழியிறது ஒரு பக்கம். இதில் யார் தலையெழுத்துன்னு சொல்ல முடியும்? கல்யாணம் எதனால் ஓடியுதுன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது.
ஒரு பெண்ணை ஸ்ட்ராங்கா நல்லா கரெக்டா அறிவோட வளர்த்து, நல்ல கல்வி அறிவு, நல்ல பகுத்தறிவு,
பட் ராணி மாதிரி வளர்த்தா போதாது, ஜான்சி ராணி மாதிரி வளர்க்கணும்.
அறிவோட,
ஜான்சி தைரியத்தோட.
அதான் தைரியத்தோட, அறிவோட, கல்வியோட வளர்த்தா அவங்களால தேர்ந்தெடுத்துக்க முடியாதா?
இல்லைங்க, நீங்களே தேர்ந்தெடு. அதெல்லாம் வந்து எதனால ஒரு திருமணம் வந்து மிஸ் ஆகுது? வருஷ கணக்குல லவ் பண்ணி
குறைந்தபட்சம் அரேஞ்ச் மேரேஜ் ஆனா கூட அதை சரியா நடத்தி போறதோ இல்ல ஒத்து வரலைன்னா தைரியமா எதிர்கொள்றதுக்கோ வாய்ப்பு உருவாக்கும்ல.
வருஷ இல்ல, நான் ரெண்டு விதமா சொல்லிடுறேனே. லவ் பண்ணி ஒருத்தங்க கல்யாணம் பண்றாங்கன்னா அதுக்கு குடும்பம் வந்து சப்போர்ட் பண்ணணும். அரேஞ்ச் மேரேஜா வந்து பண்றாங்கன்னா அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் முதல்ல லவ் பண்ணணும்.
என்ன?
உடனடியா பார்த்து 10 நாள்ல இந்த நிக்கிதான்னு ஒரு பொம்பளை ஊரெல்லாம் ஏமாத்திக்கிட்டு திரியுறேன், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கல்யாண ராணி கிட்ட பிடிக்காம நல்லவனா இல்லையா, இந்த மாதிரி நம்ம குடும்பத்தை பார்க்குறோம், 4 இடத்துல விசாரிக்கிறோம். பட் அவங்க உண்மையான கேரக்டர் என்னங்கிறது வந்து நமக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனா 10 வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி 1 மந்த்ல டைவர்ஸ் ஆகுதுங்க. என்ன இதெல்லாம் வந்து நான் இப்படி கேட்கிறேன், நீங்க விவாகரத்தையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல, நான் இன்னொன்னு கேட்கிறேன். ஒரு திருமணம் ஆச்சு, ஏதோ ஒரு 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 அசம்பாவிதம், கணவன் இறந்துட்டான், இப்போ இறந்துட்டான், தனியா உட்காந்துருக்கலாமா? என் குடும்பத்துல நடந்திருக்கு. நிறை மாத கர்ப்பிணி, கணவன் வந்து இறந்துட்டாரு, சின்ன வயசு, நிறை மாத கர்ப்பிணி அந்த பெண். அந்த பெண்ணை வந்து பிறந்த குழந்தையோட ஒருத்தர் ஏத்துக்கிட்டு அவங்க நல்லபடியா இருக்காங்க. 4 பேர் 4 விதம் என்ன 400 விதம் பேசினாங்கங்க. அந்த பெண்ணுக்கு வந்து பத்தியா வந்த உன் தாலி தங்குல, உன் ஜாதகத்துலதான் கோளாறு.
நேரம்
அப்புறம் பையன் உருவானது வெளியே வர்றதுக்கு முன்னாடியே அப்பனை முழுங்கிட்டான் எல்லாம் சொன்னாங்க. சொல்றவங்களுக்கு நாக்குல நரம்புல அவங்க சொன்னாங்க. ஏத்துக்கிட்டவரை பயமுறுத்துனாங்க. ஏன்டா நீ போய் உனக்கு என்னடா குறைச்சல், நீ உனக்கு ஒரு தரம் கூட திருமணம் ஆகல, எவ்வளோ ஒருத்திய கௌவன் கேட்டா நீ வந்து மாட்டையும் கண்ணையும் ஓட்டிக்கிட்டு வரேங்கிறன்னு சொன்னாங்க. எவ்வளோ கொச்சையான. அவர் வந்து ஒரு நல்ல மனிதர், அவர் இதுலெல்லாம் மூட நம்பிக்கை இல்லாத மனிதர். அருமையா இருக்காங்க, அருமையா இருக்காங்க. இப்படியும் நடக்குது. ஸோ வாழ்க்கையில எங்க அதை தான் மறுபடி மறுபடி சொல்றேன், ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது பெண்களுக்கு சொல்லப்பட்டது அல்ல, ஊர் மேயர் ஆண்களுக்காக சொல்லப்பட்டது. இது வந்து இந்த இப்படி ஒரு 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 தரம் வாழ்க்கையில் தோல்வி அடைந்தவர்களோ இழப்பை சந்தித்தவர்களுக்கோ இன்னொரு வாழ்க்கை இருக்கக்கூடாதுன்னு யார் சொல்றதுக்கு? அப்படி எந்த ஆம்பளை இருக்கான் நாட்டுல நீ பொம்பளைய சொல்றதுக்கு? அப்போ
ஆனா பெண்களை தானே அப்படி சொல்லி வளர்க்குறாங்க.
ஏன் பெண்களைத்தான் ஏன் சொல்லி வளர்க்குறீங்க?
ஏன்னா அவங்கதான் கலாச்சாரத்தின்
கலாச்சாரத்தின் தூண்கள். அதாவது ஒரு பெண்ணுடைய பெண்மையில தான், அந்த பெண் கிட்ட இருக்கக்கூடிய உடற்கூறுல தான் மனித குலத்தின் கௌரவம், பெருமை, சிறப்பு எல்லாம் இருக்கு.
எஸ் எஸ் அப்படிதான் மேம் இருக்கு, அப்படிதான் இருக்கு,
நான் அப்ப தவறா நினைக்காதீங்க தேவ், நீங்க நல்லவர் இருந்தா நான் ஒரு வார்த்தை கேட்கிறேன். ஆம்பளைங்களுக்கு அந்த ஒரு இடத்துல தானாப்பா உங்களுடைய வரலாறு இருக்குது.
அப்படிதான் மேம் வச்சிருக்காங்க, அப்படிதான் இருக்கு.
அப்ப என்னையா நீங்கெல்லாம் எதுக்கு என்னையா அசிங்கமா இல்லையா?
இல்ல அசிங்கமா இருக்கு,
இதுலதான் எனக்கு வந்து என்னுடைய முழு வாழ்க்கையும் அடங்கி இருக்கு அப்படின்னு சொன்னா வெக்கமா இல்ல?
இல்ல வெக்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு. ஆனா அதான் ரியாலிட்டியா இருக்கு. அது உங்களுக்கும் தெரியும்.
அத மாத்துறதுக்காக தான் இப்படி கழுதையா கத்துறோம்,
ப்ளீஸ்.
கழுதையா கத்துறோம். எவ்வளோ ஒருத்தி எங்கேயோ ஒருத்தி ஏமாத்தி போடுறான் ஆண்களை. ஆனா மத்த எல்லா பெண்களும் இன்னும் இதே சிறையில தான் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு பெண்ணே அந்த பெண்ணை அங்க கொலை பண்றாங்க. ஒரு பெண் சிசு வதையை யார் பண்றாங்க? ஒரு பெண்ணே செய்யறாங்க. என் குடும்பத்துல இல்லாததா ஆண் வேணும்னு சொல்லி தொடர்ச்சியா 4 பிள்ளைய பெத்து தாயாருக்கு மனசு பேதலிச்சு போச்சு. ஆண் பிள்ளை பிறக்கிற வரைக்கும் விடல மாமியார்காரி. இன்னைக்கு அவங்க இன்னைக்கு கண்டெம்பரரி என்னுடைய வயசுக்காரங்க
அதான் பெண் அடிமைத்தனத்துக்கு பெண்களே ஏன் துணை போறாங்க?
எல்லாருக்கும் மைண்ட்ல அந்த நோய்ங்க அது. அந்த நோய் ஒரு தரத்தை பீடிச்சுன்னா ரத்தத்துல வருது, பிறப்புலயே வருது, அப்படியே தொப்புள் கொடியோட வருது அந்த நோய். அந்த வீட்டுல வளர்றாங்க இல்லையா, இதுதான் கரெக்ட், இதுதான் கரெக்ட், இதுதான் கரெக்ட்னு நம்புறாங்க. அதை மாத்துறதுக்கு எத்தனை பேர் வருது? சிஸ்டர் சுப்புலட்சுமி, ராஜாராம், மோகன் ராய், பாரதியார், பெரியார், இன்னும் எத்தனை பேர் வர்றது? தவறான முன்னுதாரணம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து விண்வெளிக்கு போய்கிட்டு இருக்காங்க கல்பனா சாவ்லா, நாம வந்து விண்ணுலகத்துக்கு டிக்கெட் வாங்கி அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம். எத்தனை பேரை நம்ம சொல்றது? நம்ம பேசும்போது இன்னொரு காஞ்சிபுரத்துல ஒரு தற்கொலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த தற்கொலை பண்றது எனக்கே என்னதான் பண்றது? தற்கொலை எப்படி தீர்வாகும்? தற்கொலை அவனை எவனா ஒருத்தன் நம்மளை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்னா அவன் ஒரு கிறுக்கன்னு சொன்னா அவனை மாட்டி வைக்கிறது தானே சமுதாயத்துக்கு நல்லது. அந்த நாள்ல இல்ல, அவ இப்ப நீ செத்து போயிட்டேன்னா அப்போ அவன் ஜாலியா போய் சுத்திக்கிட்டு இருக்கான், இன்னொரு பொம்பளைய டார்ச்சர் பண்ண போயிருவான்.
அவங்களுக்குமே அதான் நல்லது.
இது எப்படி தற்கொலை எப்படி தீர்வாகும்? இந்த 12th ஸ்டாண்டர்ட்ல பாஸ் ஆகலைன்னா தற்கொலை பண்ணிக்கிறது, வரதட்சணை கொடுமைனா தற்கொலை பண்ணிக்கிறது. வரதட்சணை கொடுமை பண்றவனை எல்லாம் மாட்டு சட்டங்கள் இருக்குங்க, சட்டங்கள் இருக்கு. அந்த சட்டங்களை வந்து நம்ம நாடணும்.
பெண்கள் குறைவா இருந்து டிமாண்ட் இருக்கு, படிச்சுட்டாங்க, வேலைக்கு போறாங்க, ஆனாலும் இன்னும் வரதட்சணை கொடுத்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கிற நிலைமைங்கிறது
அதான் நான் சொல்லிட்டேனே, வெக்கம், மானம், சூடு, சொரணை, துப்பு, வக்கு இருக்கிற எந்த ஆம்பளையும் பொம்பளைய வச்சு பொழப்பு நடத்தணும்னு நினைக்க மாட்டான்.
இல்ல மேம்.
வரதட்சணைங்கிறது ஒரு ஆண் விபச்சாரம்.
ரைட். பெண் அடிமைத்தனமும் கூட இல்ல, மாடு மாதிரி காசும் கொடுத்து கூட அனுப்பிச்சிடுறாங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா.
நான் அப்படி போக மாட்டேன்ற உணர்வு ஏன் பெண்களுக்கு வர மாட்டேங்குது? நான் என்ன, நான் மனுஷி இல்லையா?
ஏன்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆணுடைய தவறு.
காசு கொடுத்து நீங்க என்ன அனுப்பிச்சு வைக்கிற அளவுக்கு நான் கேவலமா போயிட்டேனான்ற உணர்வு.
ஒரு அண்ணனாகவோ தந்தையாகவோ இருந்தா வேணாம்பா இது அப்படின்னு சொல்லணும்.
எஸ், ஆணாதிக்கம் மேம், ஆணாதிக்கம். ஆண்கள் அப்படிதான் இருக்காங்க. பெண்களை ரெண்டாம் தரமா வச்சிருக்கிறாங்க, இன்னொரு அடிமையா வச்சிருக்கிறாங்க. நான் காசு கொடுத்து இந்த அடிமை இந்தா நீ வச்சுக்க, நீ கொஞ்ச நாள் அப்படின்னு அனுப்புறாங்கன்னே வச்சுக்கோங்க. சுயமரியாதை உணர்வுன்னு ஒண்ணு இருக்குல்ல. என்ன எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லையா? என்ன நீ காசு கொடுத்து அது வசதிக்கு தகுந்த மாதிரி 300 பவுன், 100 பவுன், 2 பவுன், 1 பவுன் நீ என்ன அப்படிதான் அனுப்பணுமான்ற ஒரு எண்ணம்
நீங்க வேற, நீங்க தலைகீழா இருக்குங்க, தலைகீழா இருக்கு. காசு கொடுத்து என்ன வாங்குறாங்களேன்ற ஃபீலிங் ஆண்களுக்கு வருது இல்ல. தெலுங்கானால கூட இந்த டௌரி டெத் அதிகமா இருக்கு.
இல்ல மேம். வாங்கல, காசு கொடுத்து பெண்களை வாங்குற, காசும் வாங்கி பெண்களை வாங்குறாங்க. அந்த உணர்வு ஏன் வர மாட்டேங்குது?
இல்ல இல்ல, பெண்கள் வந்து பெண்கள் அடிமையா கிடைச்சிடுறாங்க. ஆண்களுக்கு வந்து விலைங்க.
அதான் ஏன் அடிமையா இருக்கணும்?
தெலுங்கானாலயும் இது பெரிய, ஆந்திரா தெலுங்கானாலயும் இந்த பிரச்சனை இருக்கு.
எஸ் மேம். ஆண்கள் காசு.
என்ன தெரியுமா, நான் அமெரிக்கா மாப்பிள்ளைன்னா அதுக்கு ஒரு விலை, இங்க உள்ளூர் மாப்பிள்ளைன்னா அதுக்கு ஒரு விலை.
ரைட்.
அத என்னுடைய ஒர்த்தை வந்து நான் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா, அந்த ஒரு மகாலட்சுமி என் வீட்டுக்கு
எவ்வளவு வரதட்சணை வருதோ அவ்வளவு ஒர்த்து நானு. ரைட். உங்க ஒர்த்து ஏன் உங்களுக்கு தெரியலன்னு கேட்கிறேன் மேம். நானு காசும் வாங்கி ஒரு பெண்ணை வாங்குறேன். ஒரு பெண்ணுக்கு நம்மளையும் கொடுத்து காசையும் கொடுக்குற நிலைமை அளவுக்கு நம்ம அடிமையா வச்சிருக்காங்களேன்னு ஏன் உணர்வு வர மாட்டேங்குது?
இல்ல இல்ல அது இல்ல, அது இல்ல, இதோ அது இல்ல. அது வந்து நீங்க பொருளாதார இடத்துல அந்த அடுக்குல பார்த்தா மேல்தட்டு மக்களுக்கு என்ன தெரியுமா, அது அவங்க பொண்ணை பத்தின விஷயமே இல்லை. பொண்ணு கல்யாண மேடையில வந்து உட்கார்ற ஒரு பொண்ணு, நான் சொன்னா யார் கழுத்துல வேணா கழுத்தை நீட்டுவான்றது அவருடைய ஒர்த்து. ஏயா உன்னை கேட்டேனே நீ கொடுக்க முடியலையேன்னு அந்த ஒரு ஆணுக்கும் ஆணுக்குமான டீலிங் ஆயிடுது அது.
சரி, அப்படி கூட உங்க ஒர்த்துக்கு நான் தான் கிடைச்சனா? Right ma'am. ஆணுக்கும் ஆணுக்குமான அந்த டீலிங்ல நம்மள ஒரு பகடக்காயா தான் வச்சிருக்காங்க. அவங்க கௌரவத்துக்காக என்ன வச்சு என்ன வியாபாரம் தான் பண்றாங்கன்ற உணர்வு கூட ஏன் வர மாட்டேங்குது? எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கு, நான் என் இணையை தேர்ந்தெடுத்துக்க மாட்டேனா, அல்லது நீயே காட்டு ஒரு இணை, அது சரியா இல்லையான்னு நான் பாத்துக்க மாட்டேனான்னு எனக்கு ஏன் காசு கொடுத்து என்ன அனுப்புறீங்கன்ற ஒரு உணர்வு ஏன் வர மாட்டேங்குது?
அது என்ன பிரச்சனைனா, இந்த இந்த சுயமரியாதை இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம அப்பா அம்மா நமக்காக தான் செய்யறாங்க.
மழுங்கடிச்சுதான் வளர்க்குறாங்களா?
நம்மளுடைய இல்ல இல்ல அப்பா அம்மா மேல இருக்கிற அபரிமிதமான நம்பிக்கை, நம்ம நல்லதுக்கு தான் செய்யறாங்க.
அதான் மழுங்கடிக்கிறதுக்கு அது ஒரு ஒரு கருவி ஆயிடுது அந்த அன்பு பாசம்.
நம்ம அப்போ அவங்களை எதிர்த்து பேசினாலே கண்ணா நீயும் நானுமா அவங்கள ஒரு கேள்வி கேட்டா அது அவங்களோட மேல இருக்கிற நம்பிக்கையில ஒரு மாத்து குறைஞ்சிருது.
Yes ma'am. எனக்கு இதுல ஒரே ஒரு லாஜிக் மேம். ஒரு பையனை வளர்க்கும் போது இதே நீ என் பேச்ச மீறிட்டியா அல்லது நான் எல்லாம் உனக்காக தான் பண்றேன்னு
அவன்லாம் பேசிக்கிட்டே இருக்க மாட்டான். பையன் பாட்டு போயிட்டு வந்துதான் தகவலே சொல்ல மாட்டான்.
அப்படி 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 வளர்த்துறாங்க.
என்னது அப்படிம்பாங்க.
அப்படி ஒரு இது இருக்கு.
வீட்டுக்கு ஒருத்தைய கூட்டிட்டு வந்து இந்தாங்கப்பா அப்படிம்பா, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
எஸ், இந்த சூழல், இந்த சொசைட்டி, இந்த சூழல்
சிகரெட் பிடிக்க கத்துக்கிற பிள்ளைங்கெல்லாம் என்ன அப்பா அம்மா கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டா, பெண்கள் தாங்க பெற்றோருக்கு அடங்கி இருப்பாங்க, ஆண்கள் அராத்துங்க தான்.
கரெக்ட். எஸ்.
நான் பொதுப்படையா சொல்லுறேன், பெருவாரியான நம்ம பாக்குறத சொல்றேன்.
இல்ல மேம்,
பெண்கள்ல ஏதாவது ஒண்ணு எங்கேயாச்சும் விதிவிலக்கா இருக்கும்.
அடங்கி இருக்கிறதா அல்லது அடிமையா இருக்கிறதா இது?
அதுதாங்க அன்பையும் அடக்கத்தையும் அடிமைத்தனமா மாத்துனது தாங்க நம்ம தமிழ் சமூகத்துடைய தோல்வி.
அப்ப அடிமைத்தனத்துல இருந்து தமிழ் சமூகம்னு இல்லை, நீங்க சொல்றதுன்படி பார்த்தா இது ஆந்திரால இருக்கு, தெலுங்கானால இருக்கு, வட இந்தியால இருக்கு, உலகம் ஃபுல்லாவே இருக்கு.
தமிழ் சமூகத்துடைய
இது அடிமைத்தனம் தான்னா அதுல இருந்து வெளியே வர வேண்டிய அதை விட்டுட்டு புலம்புறது எந்த வகையில சரியா இருக்கும்?
நானும் நீங்களுமா வெளியே வரணும், எல்லாரும் வெளியே வரணும். அதுக்கு பெண்கள் ஒரு பக்கம் ஆண்கள் ஒரு பக்கம் சேர்ந்து அந்த தேரை இழுத்தாதான் முடியும். நாம பாட்டுக்கு வெளியே வந்து பிரமாதமா எல்லாம் பேசிட்டு,
ஆண்களுக்கு லாபம்னா ஆண்கள் ஏன் அந்த தேரை இழுக்க வருவாங்க?
ஆண் தானே தந்தையாவும் இருக்கிறான், பெண்ணை பெத்த ஒரு தந்தையாவும் இருக்காங்க,
கரெக்ட் மேம். அடிமை தானே, என்னதான் இருந்தாலும்
ஒரு பெண்ணோட கூட பிறந்த ஒரு சகோதரனாவும் இருக்காங்க.
என்னதான் இருந்தாலும் அடிமை தானே. ஏன் கௌரவத்தை காப்பாத்துற ஒரு கருவி தானே.
அந்த அந்த எண்ணம் இல்ல. ஒட்டுமொத்தமா ஆண்களை நம்ம அப்படி சொல்ல, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஏதோ விதிவிலக்கு இருக்கும் மேம், விதிவிலக்கு இருக்கும்.
எங்க தாத்தா மாதிரி அந்த காலத்திலேயே இருந்திருக்கீங்க,
வரதட்சணை, அதான் வரதட்சணை வாங்காம இருக்கிறது விதிவிலக்கா இல்ல வரதட்சணை வாங்குறது விதிவிலக்கா?
வாங்காம இருக்கிறது தான் விதிவிலக்கு.
அப்புறம்
சட்ட ரீதியா இதை எப்படி நாம நிறுத்த முடியும்?
பேருக்கு தான் கொடுத்தாச்சு இல்ல,
சட்ட ரீதியா நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது.
பேருக்கு அதான் கொடுத்தாச்சு, சட்ட ரீதியா கொடுத்தாச்சு, அவ்வளவுதான். அப்புறம்
சொத்து உரிமை கொடுத்தாச்சு, வரதட்சணை, இதை விழிப்புணர்வை நம்ம இப்படியே நம்ம கத்திக்கிட்டே இருக்க வேண்டியது.
அவ்வளவுதான்.
இதோ இன்னைக்கு ரிதன்யா தன்னுடைய மரணத்தால ஒரு முன்னுதாரணமா மாறி இருக்கிறாங்க. இனி ஒரு ரிதன்யா அமையக்கூடாதுன்னு நம்ம வந்து நம்பிக்கையோட தான் போகணும். நடக்காது, எதுவுமே நடக்காது. இதுக்கு மேல நம்ம பேசி என்ன பயன்னு நம்ம நினைக்க முடியாது. பேசி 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 தான் ஆலய பிரவேசம் நடக்குது. பேசி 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 தான் வந்து பெண்ணுரிமை கிடைக்குது. பேசிட்டு தான் இருக்கணும். என்ன பிரச்சனை தெரியுமா இதுல? நம்ம பேசும்போது வரதட்சணைக்கான ஒரு சட்டம் இருக்குல்ல, அந்த வரதட்சணை சட்டத்தை குடுக்கறவங்க உபயோகப்படுத்துறது இல்ல, பிளாக்மெயில் பண்ற பெண்கள் தான் உபயோகப்படுத்துதுங்க போலி கேஸ் போடுறதுக்கு.
அது எஸ் மேம், அது எல்லா கேஸ்லயுமே இருக்கும், எல்லா கேஸ்லயுமே அப்படி இருக்கும். அப்ப ஸோ பேசி பேசி விழிப்புணர்வு ஏற்படுத்தி தான் வரணுன்ற இடத்துல என்னதான் இருந்தாலும் ஒரு இக்கு பெண்கள் இணைய தேர்ந்தெடுக்கிற வாய்ப்பை நம்ம பெண்களுக்கு கொடுத்துறதான்ற இடத்துல ஒரு இக்கு வந்துருதுனாவே
இல்ல இல்ல அப்படிலாம் நான் இது இந்த love marriage versus arrange marriage
லவ்வே இல்லை, தேர்ந்தெடுக்கிறதுன்னு சொல்றேன், தேர்ந்தெடுக்கிற உரிமைன்னு சொல்றேன்.
இப்பெல்லாம் அப்படிதான் இருக்கு. பெண்ணு பாக்குற மாதிரி பெண்களுமே வந்து இந்த இதுல எல்லாம் நெட்ல எல்லாம் வருது பாக்குறாங்க.
அது கூடாதுன்னு வைக்கிறாங்க.
இல்ல இல்ல நெட்டுல பாக்குறது ஒரு ஆணுடன் எங்களுக்கு தெரியாம பழகாதன்னு சொல்றது வந்து நியாயமான ஒரு கோரிக்கை தான். பட்டு ஒரு இதுல நெட்ல ப்ரொஃபைல் பார்க்காதன்னா யாருமே இன்னைக்கு வாட்ஸ்அப் உலகத்துல.
அப்ப மேம் ரைட். அப்ப எனக்கு தெரியாம பழகாதன்னு சொல்றது நார்மலைஸ், அதுதான் சரின்னா
நான் பெண்ணை பெத்தவளா சொல்றேன், அதுதான் சரி.
சரி, அதுதான் சரின்னா நீங்க தான்
ஏன்னா அந்த பெண்ணோட பாதுகாப்புக்காக நம்ம வந்து எனக்கு தெரியாம நான் எதுவுமே செய்யாதன்ற.
Yes ma'am. அப்ப நீங்க அந்த பொண்ணை ஒரு பொட்டன்ஷியலான சரியான அறிவுள்ள ஸ்ட்ராங்கான பொண்ணா வளர்க்கலைன்னு தான் அர்த்தம். எனக்கு தெரியாம நீ இதை பண்ணக்கூடாதுன்னு அவங்களோட பர்சனல் சாய்ஸை.
இல்லங்க தேவ், எனக்கு இருக்கிற அனுபவமும் அந்த பொண்ணோட வயசு எப்படி, வயசு கோளாறுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ரைட் மேம், ரைட் ரைட்.
அவங்க வந்து 30 வயசுல எது இதுவும் வளர்ப்பின் ஒரு பகுதி தான்.
சரியா நம்ம வளர்க்கலைன்னு அர்த்தம் ஆயிடுது இல்ல?
அம்மா எது செஞ்சாலும் நாளைக்கு எங்க போனாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ, எப்ப திரும்பி வந்தாலும் வார்த்தை சொல்லிட்டு போ.
எஸ் எஸ்.
என் பொண்ணுக்கு மட்டும் இல்ல, என் பையனுக்கும் அதேதாங்க.
இல்லைன்னா நான் 15 வயசு சொல்ல மேம், நான் 30 வயசு சொல்றேன்.
இல்ல 30 வயசுல எல்லாம் வந்து இது கணக்கு.
27 வயசு, 30 வயசு,
30 வயசுல வளர்ப்புங்கிறது ஏதோ ஒரு 20 வயசு வரைக்கும் தான் நம்ம வளர்க்கிற நம்ம ஆணுக்குமே நம்ம சொல்றோம், ஆணுக்குமே ஏன்டா லேட்டு வருது?
அதுக்கப்புறம் தான் கேட்கிறேன். திருமண வயதுல தான் சொல்றேன், திருமண வயதுல தான் சொல்றேன். திருமண வயது, இணைய தேர்ந்தெடுக்கிற வயதுல யார் தேர்ந்தெடுக்கிறங்கிற இடத்துல
திருமண வயது இல்லைங்க. இப்போ 24 வயசு வரைக்கும் ஆண் பெற்றோர் வந்து பாக்குறது வந்து ஒரு நியாயம். அதுக்கு மேலனா அவங்க
ஏன் பார்க்கணும்? 24 வயசு வரைக்கும் ஏன் பார்க்கணும்?
ஆமா அந்த பொண்ணுக்கு வந்து படிச்சு முடிச்சு வேலையில போய் அதுக்கே சரியா.
இல்ல மேம், யார தேர்ந்தெடுக்கிறதுன்னு கூட தெரியாத பக்குவம் இல்லாத ஒரு பொண்ணுக்கு பெத்தவங்க தேர்ந்தெடுத்து வச்சிடறாங்கன்னா அப்புறம் லாஜிக் கேக்குறேன் நானு.
நீங்க என்ன நோ நோ தேவ், என்ன நீங்க அப்படி பேசுறீங்க? No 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 no.
நீங்க சொல்ற மாதிரி துணைய தேர்ந்தெடுக்கிற பகுத்தறிவு தன்மை வயசு வராத ஒரு பெண்ணுக்கு பெத்தவங்க மட்டும் ஏன்
இங்க பாருங்க, நீங்க பேசுறது எனக்கு எப்படி, நீங்க பேசுறது எப்படின்னா கம்பல்சரியா அது 25 வயசுக்குள்ள அதுவே ஒரு இணைய கண்டுபிடிச்சிருமா?
நான் அப்படி சொல்ல,
அப்படி கூட கண்டுபிடிக்க முடியலன்னா அது என்ன பொண்ணு வளர்ப்பு அப்படிலாம் பேசாதீங்க.
நான் அப்படி கேட்கல.
நான் அப்படிலாம் கிடையாது. அது படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணி வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணி, அது ஆண்கள் கூட அரேஞ்ச் மேரேஜ் பண்றாங்கங்க.
பண்ணட்டும், போகட்டும். எஸ் எஸ் எஸ்.
எல்லாரும் போய் பொம்பளைய தேடிட்டு இல்ல
ஆண்கள் காசு வாங்கிட்டு, வரதட்சணை வாங்கிட்டு, நகையை வாங்கிட்டு, நீங்க சொல்ற மாதிரி
இல்ல எல்லாரும் பண்ண எல்லாரும் அந்த சமூகத்துல புரையோடி இருக்கிற நோய் எல்லா இடத்துலயும் ஒன் இருக்கு, பண்ணணும்.
நோயினா சரிதானே மேம் பண்ணணும்.
அந்த சமுதாயத்துல பெரிய சீர்திருத்தம் உள்ளார இருந்தா வரணும். நீங்களும் நானும் வெளியில இருந்தா கத்த முடியும், உள்ளார இருந்தா வரும்.
இல்ல, இட்ஸ் அந்த சமுதாயம் இல்ல, இது எந்த சமுதாயத்துல இருக்குல்ல, இந்தியா முழுக்க இருக்குல்ல.
இருக்கு, கத்திதான் ஆகணும்.
அப்ப நாமளும் கத்திதான் ஆகணும். எஸ்,
கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறும்.
தேர்ந்தெடுக்கிற தன்மையை வளர்க்கணுமா?
கத்துறத நிறுத்தக்கூடாது. இப்படி எல்லாம் விதண்டாவாதமா பேசி போராட்டத்தை கொச்சப்படுத்தக்கூடாது.
விதண்டாவாதம் இல்ல மேம், லாஜிக் கேட்கிற. போராட்டத்தை கொச்சப்படுத்தல, போராட்டம் கூர்மையா இல்லைங்கிறத காட்ட நினைக்கிறேன்.
நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அறிவுள்ள பொட்டன்ஷியலான கல்வி அறிவு பெற்ற இண்டிபெண்டா நிக்கிற தகுதியுள்ள
கொடுக்க மாட்டேன் வரதட்சணை அப்படின்னு நான் மேட்ரிமோனியல்லே போடுறாங்க. வரதட்சணை கண்டிப்பாக வாங்க மாட்டோம் அப்படின்னு மேட்ரிமோனியல் ஆட்ல கூட போடுறாங்க. இது ஒரு ஒரு முன்னெடுப்பு தானே.
மேம், அது ஒரு பெருமையா?
ஆமா ஆமா ஆமாங்க.
அது ஒரு பெருமையா மேம்?
அதுவே ஒரு ஆணுக்கு ஒரு சிறப்பா? வரதட்சணை நான் வாங்காம கல்யாணம் பண்ற அளவுக்கு நான் தகுதியான ஆளு, நான் வந்து பெருந்தன்மையான ஆளுன்னு காட்டுறதே அது ஆப்போசிட்ட கேவலப்படுத்துற மாதிரி இல்ல.
நீங்க வேற வரதட்சணை, நீங்க வேற வரதட்சணை வேணாம்னு சொல்றாங்களே, இவங்கிட்ட என்ன குறைபாடு இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பாருங்க, மறுபடியும் வரதட்சணை வாங்குறதான் கௌரவம்.
வரதட்சணை வாங்கினாதான் கௌரவம்.
வரதட்சணை வாங்கலைன்னா ஒண்ணு பெருந்தன்மை, இல்லைன்னா இழிவு, ரெண்டுல ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரீம் போகுது.
ஆமா ஆமா ஆமா
திரும்ப திரும்ப பால் ஆண்கள்ட்ட தானே போய் நிக்குது.
ஆமா
ஓகே, அப்பதான் இந்த கேள்வி வருது மேம், அப்ப சரியா இல்லையோ?
ஆமா. பெண்களை கேட்டீங்கன்னா அந்த ஆண் ஆதிக்க மனப்பான்மை பெண்களுக்கும் இருக்கு. ஒரு பையனை அந்த அம்மா வளர்க்கும் போது சரியா வளர்த்திருந்தா, நான் இவ்வளவு கொண்டு வந்தேன்டா, இவ்வளவு சீர்சனத்தை கொண்டு வந்தேன்டா, நீ ஒரு 10 பைசா கூட கேட்க கூடாதுன்னு அந்த அம்மா வளர்த்திருக்கணும்.
அப்படி வளர்த்துருக்கணுமா மேம்?
நான் கொண்டு வந்தேன்டா 100 பவுனு, இன்னொரு 200 பவுன் எனக்கு வர்றவ கொண்டு வரணும்னு நினைக்கிறதும் ஒரு நோய் தான் அது. ஆணாதிக்கம் வந்து ஆணுக்கு மட்டும் இல்ல, ஆனா ஆணாதிக்கம் தான்.
யார்கிட்ட இருந்தாலும்
பெண் குறைவு ஆண் அதிகம் அப்படிங்கிற தாட் வருது பாருங்க. என்னவோ பெண் வந்து எல்லா விதத்திலையும் உங்களுக்கு வந்து நேர்ந்து விட்டதுன்ற தாட் வருது பாருங்க, அது பிரச்சனை தான்.
அது பிரச்சனை தானே. அப்ப அது அப்படி கிடையாது, பெண்களும் இண்டிபெண்டா சுயமா முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்கன்னு.
இருக்கிறாங்க, எவ்வளவு 2025ல இருக்கிறாங்க.
எஸ்
அதனாலதானே ரிதன்யா இப்படி பண்ணது நமக்கு ஒத்துக்கவே முடியாம இருக்கு. அந்த பொண்ணு நினைச்சிருந்தா எப்படி எவ்வளவு பிரமாதமா இருந்திருக்கலாம், ஃபாரின்ல கூட போய் இருந்திருக்கலாம். இங்க இருக்க விருப்பம் இல்லைன்னா யாருக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், உங்க பொண்ணு என்ன பண்றா, ஃபாரின் போயிட்டான்னு சொல்லி மேட்ரை முடிச்சிருக்கலாம். அவசரப்பட்டுருச்சு அந்த பொண்ணு, அவசரப்பட்டுருச்சு. உங்ககிட்ட என்கிட்ட பேசியிருந்தாலோ சிநேகிதி கிட்ட பேசியிருந்தாலோ கூட இது ஒரு உசுறு போனதை வந்து நம்ம இப்படி புலம்ப வச்சுட்டாங்களேன்னு இன்னைக்கு வந்து அவங்க பெற்றோர் சொல்லியிருக்காங்க, இனி இப்படி ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடாது, அதுக்கு எங்களோட வாழ்நாளை அர்ப்பணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
எஸ், கண்டிப்பா. எஸ்.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Taste Daily. Taste the Daily.